அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ரொம்ப ஒரு முக்கியமான தகவலுங்க. குர்திஸ் பிகேகே இருக்காங்க இல்லையா, சிரியாவில், அவங்க துருக்கி மீது தாக்கல் நடத்துவதற்கு பலிய திட்டங்களை வகுத்திருக்காங்க. துருக்கி நேற்று இரவுலேருந்து ஹை அலர்ட்டில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்தை பற்றி நம்ம ஒரு நாளைக்கு முன்பு ஒரு பதிவில் ஒன்று போட்டிருந்தோம். அதற்கும் இதற்கும் பெரிய அளவுக்கு தொடர்பு இருக்கிறது. இஸ்ரேல் முழுமையாக நம்புகிறாங்க, ஈரான் எந்த நேரத்திலையும் தாக்கல் நடத்துவதற்கான பலிய திட்டங்களை வகுத்திருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுமே ஹை அலர்ட்டில் இருக்காங்க. இன்னைக்கு உக்ரைனுக்கு வந்து இறுதிக்கட்ட ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க அமெரிக்கா தரப்பிலிருந்து. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் இன்னைக்கு நிறைய பேச போகிறோம். நிறைய இன்னைக்கு புதிர்களுக்கான புதிருக்கான விடைகள் கிடைக்க போகிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த கலிஃபோர்னியாவுடைய காட்டுத்தீயை பற்றி நான் பெரிய அளவுக்கு Ravikumar ஆர்கே சேனலில் நிறைய பதிவுகள், அங்கே கிடைத்த பதிவுகள் எல்லாமே நான் போட்டிருந்தேன். நான் அடிஷ்னலாக இன்னும் நிறைய பதிவுகள் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. நிறைய இழப்புகள், ஈடு செய்ய முடியாத இழப்புகளை சந்தித்திருக்கிறோம். கடந்த மூன்று நாட்களாக அணைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கோம். அணைப்பதற்கு போதிய அளவுக்கு நீர் இல்லைன்றாங்க, தண்ணி இல்லைன்றாங்க, அவ்வளோ சீக்கிரம் மணியும் அங்கே இல்லைன்றாங்க. உடனடியாக உதவி செய்யறதுக்கு மணி இல்லைன்றாங்க. முக்கியமான பேங்க்கு கூட ஒரு ரெண்டு மூணு பேங்க்கெல்லாம் எரிஞ்சு போயிடுச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. அதான் அமெரிக்கா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு காட்டுத்தீ. ஆனால் இதில் பெருசாக பேசப்பட்டது என்ன தெரியுமா? இந்த விஷயத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வீடியோ பதிவுகள் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீடியோ பதிவுகள் ஒரு ஹேண்ட்பேக்கை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பக்கத்தில் எரியுறது இல்லையா, அதை போய் அணைக்க ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு வளர்ந்த நாடு. நான் நினச்சேன், நான் இதுவே எங்கள் தமிழ்நாட்டிலையோ இல்லை மற்ற இந்தியாவிலே நிகழ்ந்தது அப்படின்னா, தமிழ்நாட்டில் நிகழ்ந்ததுன்னா அந்த ஆளுங்கட்சி மாட்டினாங்கன்னு அர்த்தம், முடிஞ்சது. ட்ரோல் மெட்டீரியல் கடைசி எலெக்ஷன் வரைக்கும் பயன்படுத்துவாங்க. இந்தியாவில் நடந்தது அப்படின்னா இப்ரசன்ட் ஆளுங்கட்சி மாற்றிக்கும், யாராக இருந்தாலுமே அந்த ஆளுங்கட்சி மாட்டிப்பாங்க. பட் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்ன பாஸ், எவ்வளோ பெரிய வளர்ந்த நாடுகள் நீங்கள், எல்லாத்துக்கும் முன்மாதிரி, எல்லாத்துக்கும் நாட்டாமன்னு சொல்லி கடைசியில் ஒரு லேடிஸோட ஹேண்ட்பேக்கை கொண்டு போயிட்டு அணைக்கிறீங்க பத்தியா, இதுதாங்க ஹைலைட்டு. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேசு பொருளாக இருந்த அந்த ஒரு பதிவு. அதை தாண்டி இழப்புகள் அப்படின்னா அது பெரிய இழப்புகள், அது யாராலையும் டிஸ்கிரைப் பண்ண முடியாது. பெரிய பெரிய தொழிலதிபர்கள் நிறைய பேர் வந்து இழந்துட்டாங்க. அதாவது அமெரிக்காவிலே ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ஹோட்டல்ஸ், அந்த பீச் ஹோட்டல்ஸ் மாதிரி சொல்லுவாங்க, அந்த மலிபான்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் அந்த காஸ்ட்லியான ஹோட்டல் ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க தான், ரிச்சஸ்ட் பர்சன் தான் அங்கே இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு ஹோட்டலில் ஒரு பகுதி கூட, சின்ன இடம் கூட மிஸ் ஆகலை, எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ட்ரம்ப் அவர்கள் கலிஃபோர்னியாவுடைய மேயர் உடனடியாக ராஜினாமா செய்யணும், முன்னால் இருக்கக்கூடிய அரசாங்கம் சரியாக செய்யலைன்னாங்க. ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுக்காக நம்ம மிக முக்கியமாக நம்ம துருக்கி சிரியாவை பற்றி பேச வந்து அதுக்கு முன்னாடி இது பேசணுன்றதுக்காக சொல்கிறேன் நான். ட்ரம்ப் அடுத்தடுத்த வரைபடங்களையும் தனது எக்ஸலத்தில் போட்டுகிட்டே இருக்கிறனால உலக தலைவர்கள் எல்லாத்தையும் வரைபடத்தையும் ஒரு குச்சியோடையும் சுத்த வச்சிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். ஏன்னா எந்த வரைபடத்தை நம்மளோட இணைச்சிருவாரோன்ற ஒரு பதற்றத்தை அதிகம் அதிகம் அதிகரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் கிளாடியா ஷின்பம் இருக்காங்க இல்லையா, பிரசிடென்ட்னா அதிபர் சொல்றேன் நான். கிளாடியா ஷின்பம் அவர்கள் வந்து மெக்சிகோ வளைகுடான்ற பெயர் வந்து ஐநாவால் அங்கீகரிச்சது, இது வந்து எங்களுக்கு வரலாற்று உறவுகளை கொண்டது, அமெரிக்கா பகுதிகளை வேணா மெக்சிகோ அமெரிக்கான்னு நீங்க மாத்திக்கோங்களேன் அப்படின்னு காரசாரமான பதிலடிகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓல் ஷால்ஸ் அவர்கள் உடனடியாக அவசர அழைப்புகளை கொடுத்து நம்ம அமெரிக்காவுக்கு இன்னும் ஏன் பதில் அறிக்கைகள் கொடுக்காம இருக்கோம், இன்னும் இதை பற்றின நடவடிக்கைகள் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தனது வருத்தத்தையும் தனது கண்டனத்தையும் ஒருங்கிணைக்க வேண்டும் ஐரோப்பான்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பகுதி பதிவுகள். நம்ம அதை பற்றி நம்ம தொடர்ந்து இரண்டு நாளாக பேசிட்டு இருக்கனால ஒரு நாள் கொஞ்சம் கேப் விடலாம். ஏன்னா சம்பவம் பெருசாக நடந்து நடக்க போகுது, அதனால கொஞ்சம் கேப் விடலாம். மிக முக்கியமான பதிவு என்னன்னா துருக்கி. துருக்கி நேற்று ஹீரோ ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் துருக்கியினுடைய இராணுவம் ஃபுல்லாக ஒரு ஹை அலர்ட். எந்த நேரத்துலையும் பிகேகே குர்தீஸில் இருக்கக்கூடிய பிகேகே வந்து தாக்கல் நடத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உளவு தகவல்கள் வந்து நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. பாசிபிலிட்டிஸ் அப்படின்னா நைன்டி பர்சன்ட் வந்து நம்பியிருக்காங்க. ஃபிடான் ஹேக்டன் அவர்கள் யார், துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரை வந்து உறுதிப்பட சொல்லியிருக்கிறார். குர்தீஸ் ஒர்க்கர்ஸ் குறிப்பாக சிரியாவிலிருந்து தாக்கல் நடத்துவதற்கான பலிய திட்டங்களை வைத்திருக்காங்க. கண்டிப்பாக ஆன்காரா வந்து பெரிய அளவுக்கு பதில் தாக்குதலுக்கு நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரி உறுதிப்படுத்திட்டாங்க. பிளான் ஏ பி சின்ற மாதிரிலாம் ஒரு நாள் முந்தைய பதிவில் நான் போட்டிருந்தேன். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு துருக்கி எந்த நேரத்திலையும் தயங்க மாட்டாங்க, பலிய திட்டங்களை வகுத்திருக்காங்கன்னு துரு இது இஸ்ரேலுக்கான உளவு தகவல்கள் கொடுத்த உடனே இஸ்ரேலும் மறுபக்கத்தில் பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அந்த கேள்விகளை கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல நான் பார்த்தேன். நான் என்ன பாஸ் நீங்கள் தான் சொன்னீங்க துருக்கியும் இஸ்ரேலும் பயங்கரமான க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க இருக்காங்க, அவங்க போயிட்டு இஸ்ரேலை தாக்குவாங்களா, வேற யாராவது சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் நம்புவேன், ஆனால் துருக்கி வந்து இஸ்ரேலை தாக்குமா அப்படின்னா நாங்களாம் நம்பவே மாட்டோம் அப்படின்னா, ஐயா அவருக்கு மறுபேர் ஒன்று இருக்குது. யார்? துருக்கி அதிபர் எர்டோகனோட மறுபெயர் ஒன்று இருக்குது. அவர் பேர் வந்து அந்தர்பல்டி ஆறுமுகம். எந்த நேரத்தில் எங்கே திரும்புவார், யாருக்கு எதிராக நிற்பாருன்னு யாருக்குமே தெரியாது, அவருக்கே தெரியாது. திடீர்னு தூங்கி எந்திரிச்சு வேற மாதிரி பேசினாலும் பேசுவார். அதனால இஸ்ரேல் வந்து ஒரு கண் வச்சுட்டாங்க. ஒரு கண் வச்சுட்டாங்க அப்படின்னா மேபி குர்தீஸை தூண்டி விட்டு தாக்கல் நடத்துவதற்கான திட்டங்களை இஸ்ரேல் வகுக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள் சொல்றாங்க. சரி, அது செகண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ கூட போயிடலாம் நம்ம.
மிக முக்கியமாக இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் கடந்த இரண்டு நாட்களாக ஏழாம் தேதியும் எட்டாம் தேதி என்ன நிகழ்ந்திருக்கிறது சிரியாவுக்குள்ளார் அப்படின்னா, இந்த காக்கி கலர் எல்லாமே வந்து குர்திஸ் ரீஜியன், டார்க் பச்சை கலர் எல்லாமே வந்து துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ், லைட் பச்சை எல்லாமே ஹெச்டிசி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஜுலானி அரசாங்கம். அங்கே மேலே நான் உங்களுக்கு பெருசு பண்ணி காட்டுறேன் அப்படின்னா அந்த டார்க் பச்சையிலிருந்து ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டிருக்கு, ஒன்று இரண்டுன்னு போட்டிருக்கு பார்த்தியா. அந்த ஒன்றுன்றது என்ன அப்படின்னா துருக்கியினுடைய யுஏஇ வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு கார், அதாவது ஒரு முக்கியமான நபர் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னொன்று துருக்கியினுடைய ட்ரோன், இது வந்து துருக்கியினுடைய ட்ரோன் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் மேம்ஜின்ற பகுதியில் எஸ்என்ஏ, எஸ்என்ஏனா சிரியன் நேஷனல் ஆர்மின்னு சொல்லுவாங்க, துருக்கி பின்புலமாக இருக்காங்க, துருக்கி பேக்கட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க இவங்களோட தலைவர் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு அணையை தாக்கல் நடத்துவதற்கு பெரிய திட்டங்களை தீட்டியிருக்காங்க. மூன்று எஸ்என்ஏனுடைய மிலிட்டன்ஸ் அடுத்தடுத்து தாக்கல் நடத்தியிருக்காங்க அந்த ஏரியா பகுதியில். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அந்த ஏரியாவோட சம்பவம் பெருசாக இருக்குது. அது இல்லாமல் இன்னும் உங்களுக்கு இரண்டு பதிவுனா கீழே வாங்க, கீழேனா டைரிசோர் பகுதியில் கொனோகோன்ற பகுதியில் தொடர்ந்து யூஎஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து ஆக்டிவ்ல இருக்காங்க, பார்த்துட்டே இருக்காங்க, ஏதாவது சம்பவம் ஹை அலர்ட்ல இருக்காங்க. ஹல் ஹோமர் ஆயில் ஃபீல்டு பக்கத்துலேயும் யூஎஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து மிகப்பெரிய ஆக்டிவ்ல இருக்காங்க. மேலே பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்னுடைய மிலிட்ரி கான்வாய் சிரியாவுக்குள்ளார அங்கேயும் பெரிய அளவுக்கு துருக்கியினுடைய எல்லை பகுதியில் ஒரு அலர்ட் பொசிஷன்ல இருக்காங்க. மேபி அந்த இடத்துல கூட நுழையிறாங்களா இல்லை தாக்கல் நடத்த போறாங்களான்னு தெரியல. ஆனால் கீழே அல்டனாப் பகுதி இருக்கு இல்லையா, அல்டனாப் பகுதியிலும் பெரிய அளவுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை குவித்து கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு வரக்கூடியதில் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் நான். அது இல்லாமல் இந்த கோலனைட்ஸ் பக்கத்தில் தொடர்ந்து இஸ்ரேல் முன்னேறி இருக்காங்க. அந்த இடத்துல தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. மீதி எல்லா பகுதியிலும் ஹெச்டிஎஸ் பெரிய அளவுக்கு ரெய்டு விட்டுருக்காங்க ரஷ்யானுடைய ஏர்ஃபீல்டிலிருந்து மீதி எல்லா இடத்துல. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலையை பார்த்தோன்னே நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கோம். இன்னொரு பதிவு என்ன கன்ஃபார்மாக சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஃபீல்டுலையும் சரி, அல்டன ஃபீல்டுலையும் சரி, கடந்த டிசம்பர் மாதத்துக்கு மேலே குறிப்பாக இங்கே ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டு ஆட்சி மாற்றங்கள் வந்ததுக்கப்புறம் அமெரிக்கா எண்பது பர்சன்ட் தனது ஆயுதங்களை வந்து குவித்து வைத்திருக்காங்க அந்த இடத்துல. இன்னொரு தகவல் கூட உங்ககிட்ட சொல்கிறேன் நான். நேற்று அங்கே ஈராக்கினுடைய தலைவர் போயிட்டு அங்கே பார்த்தார். எங்க ஈரானை பார்த்தார் இல்லையா, ஈரானை பார்த்து பெரிய அளவுக்கு இனி இணைந்து செயல்படுவோம், ஈரானுடன் இணைந்து இருப்போம்ன்றலாம் ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்கல்ல. ஆக்சுவலாக போன இந்த டிசம்பர் எண்டில் ஜனவரிக்குள்ளார நாங்கள் ஈராக்கில் இருந்து வெளியேறோம், அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தை வெளியேற்றணுன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு பைடன் நிர்வாகம் வந்து உறுதியளித்திருந்தாங்க. இது நம்ம ஆரம்ப கட்ட வீடியோ பதிலும் நம்ம சொல்லியிருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படைகள் எடுக்கணும்னு சொன்னாங்கல்ல. ஆனால் இப்போ ட்ரம்ப் அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை அங்கே இன்னும் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளோட தன்மைகள் அதிகமாக இருக்கிறது, அதனால ஒரு படைகளை கூட அதிகம் பண்ண மாட்டோம், எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, அதிகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பேச்சை பைடன் அரசாங்கம் கேட்டுக்கிட்டாங்க. உக்ரைன் விஷயத்துல ரெண்டு பேர்த்துக்கும் பிரிவுகள் வரலாம், மேல விஷயத்துல பிரிவுகள் வரலாம். ஆனா இந்த மிடில் ஈஸ்ட் பகுதியில் இருக்கிறது மட்டும் பைடன் நிர்வாகத்துக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் பெரிய பிரிவுலாம் கிடையாது, ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க. அதை நம்ம அந்த ரீஜன் வைஸ் பிரிச்சோம் அப்படின்னா இதுல இன்னும் ஆதரவு அளிக்கிறாங்க, அதனால இன்னும் அதிகமான படைகள் எடுக்கிறாங்க. இதுவரை இல்லாத ஆயுதங்களை அந்த குறிப்பிட்ட பகுதியில குவித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வந்த வண்ணம் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தா என்ன பண்ணலாம், சம்திங் will happen. நம்ம அதுக்காக நம்ம துருக்கியை சாதாரணமாக இடம் போட்டுற முடியாது. ஆனால் ஒரு பெரிய குடைச்சல் கொடுப்பாங்க அப்படின்ற ஆங்கிள் துருக்கி அலாட்டு இருக்காங்க. மேபி துருக்கி இந்த சந்தர்ப்பத்தை வைத்து குர்திஸ் மீது தாக்கல் நடத்துறாங்களான்ற இன்னொரு ஆங்கிள் பார்க்கலாம். நார்மலாகவே இப்போ துருக்கி வந்து இது விரும்ப மாட்டாங்க. ஆனால் அமெரிக்கானுடைய ஒரு ஒரு தந்திரமே என்ன தெரியுங்களா, எந்த நாடை பொருளாதார ரீதியாக வீழ்த்தணும் அப்படின்னு முதல்ல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த நாட்டுக்குள்ளார ஒரு சின்னதாக போரை உருவாக்குவாங்க. போரை உருவாக்குனாவே போதும், அந்த நாட்டோட பொருளாதாரம் பயங்கரமாக அடி வாங்கும். பெஸ்ட் எக்ஸாம்பிள், இப்போ திடீர்னு இந்தியாவே போர் சூழல் வர்ற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஷேர் மார்க்கெட்லாம் நினச்சி பாருங்க, ரத்த கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிடும், எல்லாம் உயர்ந்து போயிடும். பொருளாதார இணக்கமான சூழ்நிலையில சுணக்கமான சூழ்நிலை ஆகிடும். அதே தான் துருக்கிக்கும். துருக்கி ஆல்ரெடி அங்கே ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை மீன்ஸ் பெரிய அளவுக்கு இன்ஃப்ளேஷன் இருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம் குர்தீஸை அசைக்க விட்டு லைட்டாக அப்படி சீண்டி விட்டாங்கன்னா போதும், அங்கே பொருளாதார ரீதியாக அடி வாங்கினாங்கன்னா இப்போதைக்கு அவங்க இஸ்ரேலை பற்றியோ இல்லை சிரியாவை வலுப்படுத்துவதோ கொஞ்சம் திங்க் பண்ணுறதுலேருந்து தள்ளி வைப்பாங்க. அதற்காக தான் பொருளாதார ரீதியான ஒரு நெருக்கடிகளை கொடுத்து இந்த சிந்தனைகளிலிருந்து தள்ளி வைத்து நமது காரியங்களை சாதிப்பதற்காக அமெரிக்கா பல திட்டங்களை வகுத்திருக்கிறது என்று துருக்கி நம்புகிறது. அதுதான் நம்மள சொல்ல முடியும். நம்ம சரி, நம்ம அப்படியே கொஞ்சம் கடந்து ஈரான் கிட்டே போயிடலாம். ஈரான் இஸ்ரேல் மீது நிச்சயம் தாக்கல் நடத்தும் அப்படின்னு இஸ்ரேல் நம்புறாங்க. அமெரிக்கா தரப்புல அதை விட ஃபுல் பிளஜ்டா நம்புறாங்க. இப்ப ஈரான் ஓடி வந்து கையை நீட்டுங்கன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணா கூட இவங்க நம்புவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆயிரம் advanced domestically manufactured unmanned aircraft கூடிய விரைவில் ஈரானுடைய இராணுவத்துக்கு கொடுக்க போறாங்க இந்த வாரத்துலன்னு சொல்றாங்க. எத்தனை? ஆயிரம்.
இந்த அன்மே இந்த அன்மேன் டொமஸ்டிக்லி மேனுஃபேக்சரிங் ஏர்கிராஃப்ட் இருக்குல்ல, இதை மேபி பயன்படுத்துவாங்களா அப்படின்ற இன்னொரு கேள்விக்குறியோட உங்களுக்கு நான் அடுத்தடுத்த பதிவுகள்லாம் தொடர்ந்து நான் பேச பேச வருது. முதல் பதிவு என்ன அப்படின்னா, அமெரிக்கானுடைய எம்சி ஃபோர் சி ட்ரைத்தான் வந்து பெர்ஷியா கல்ஃப், மத்திய தரைக்கடல் தரைக்கடல் பகுதி, ஈஸ்டர்ன் மெடிடேரியன், அப்புறம் வந்து தென்சீன கடல் பகுதி, South China Sea South China Sea, இந்த எல்லா பகுதியிலும் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதில் இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, கீழே இந்த பர்ஷியா கல்ஃப் பகுதியில் அவங்க ஈரானுடைய இராணுவ நிலைகள் மட்டும் ஒரு ஆறு இடத்துல இருக்கு. அந்த ஆறு இடத்த மட்டும் குறிவைத்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது சம்பவம் வந்ததுன்னா சுட்டு வீழ்த்த கூட தயங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. ஸோ அமெரி ரஷ்யாவும் என்ன பண்றாங்க, ரஷ்யான்னு பாருங்க, ஈரானும் பதிலுக்கு என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பர்ஷியாக்கள் பகுதியில் தொடர்ந்து ட்ரோன் பறந்துட்டு தான் இருக்கு. கத்தாருடைய ஏர்ஃபோர்ஸுமே பதிலுக்கு அந்த இடத்துல பறந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையை மட்டும் இல்லாமல் அடுத்தது இஸ்ரேலும் பாருங்க, தனது வான்பரப்புக்கு மேலே அவங்களுடைய அடுத்தடுத்த ட்ரோன்களாக இருக்கட்டும், நெதர்லாந்து ட்ரோனு ட்ரோன், அமெரிக்காவுடைய சிஐஏனுடைய லிங்க்டு ட்ரோன் எல்லாமே அங்கே பறந்துட்டு இருக்கு. சும்மா நம்ம ஒற்றை வரியில சொல்லிட முடியாது, அதான் ஈரான் தாக்கல் நடத்த மாட்டாங்க அப்படின்னால இவ்வளோ பரபரப்பான சூழ்நிலைகள்லாம் சும்மாலாம் இருக்க மாட்டாங்க அவங்க. ஏதோ ஒரு சமிக்கைகள் தெரிந்திருக்கிறது. ஈரான் நிச்சயம் அங்கே ட்ரம்ப் பதவியேற்றிருக்கிறதுக்குள்ளார தாக்கல் நடத்துவார்கள் என்று நூறு பர்சன்ட் நம்புறாங்க. நிச்சயமா ஈரான் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ வந்து கண்டிப்பாக நடத்துவாங்கன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஸோ இரண்டாவது பதற்றம். மூன்றாவது பதற்றம், நேற்று யூஎஸும் யூகேவும் இணைந்து எமினி ஹவுதிகள் மீது குறிப்பாக இரண்டு இடத்துல நாங்கள் டார்கெட் வச்சிருக்கோம். இரண்டு அண்டர் கிரவுண்டு, இன்று இரண்டு அண்டர் கிரவுண்டு தும்சம் பண்ணி தூளாக்கிட்ட அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இந்த வரைபடத்தில் சனான்ற பகுதியும் அதுக்கு மேலேயும் எங்கள் தாக்குதல் வந்து சக்சஸ்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவுடைய ஹைலைட் என்ன தெரியுங்களா? லெபனான். கடந்த இரண்டு வருடங்களாக லெபனானுடைய அதிபரை தேர்ந்தெடுக்காம இருந்தாங்க. இன்று லெபனானுடைய அதிபரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜோசப் ஹவுன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இத்தனை நாள் லெபனான் ஏன் முடிவெடுக்க முடியல? லெபனானுடைய இராணுவம் ஏன் அமைதியா இருந்தாங்க? லெபனானுடைய இராணுவம் ஏன் வந்து எந்த முடிவுமே, அதாவது நாங்கள் நடுநிலை வைக்கிறோம்னு சொன்னாங்கன்னா அது மெயின் காரணம் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்கள் இருக்கக்கூடிய அதிபர் இல்லை. அதிபர் ஏன் இல்லை அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே லெபனானை பத்தி தெளிவாக சொல்லியிருக்கோம். எப்பவுமே மூன்று விஷயங்களா லெபனானை பிரிச்சிட்டாங்க. லெபனான் அதிபராக கிறிஸ்டியானிட்டி ஒருத்தர் தான் வரணும். லெபனானுடைய ஸ்பீக்கர் ஒருத்தராக வந்து அது கீழே மொத்தம் மூன்று மதங்கள் அடிப்படையில் பிரிக்கிறாங்க. கிறிஸ்டியன், இஸ்லாம். இஸ்லாம்லேயே வந்து இரண்டு வகையில் இருக்குது. ஹெஸ்புல்லா மாதிரியான ஒரு குரூப்ஸும் இந்த பக்கம் இவங்களும் வரணும்னு லெபனானில் ஃபஸ்ட்டு அது ப்ரிஸ்கிரைப்டாக செட் பண்ணிட்டாங்க லெபனானோட சிவில் வார் வந்ததுக்கப்புறம். ஏன்னா ஒரு காலத்தில் லெபனான் வந்து கிறிஸ்டியானிட்டி அதிகமாக இருந்தாங்க. சிவில் வாருக்கு அப்புறம் வந்து கிறிஸ்டியானிட்டி மக்கள் பெரிய அளவுக்கு டவுன் ஆயிட்டாங்க. மறுபடியும் இந்த ஒரு சிவில் வார் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அப்போ பெரும்பான்மையாக இருந்த மக்கள் கிறிஸ்டியன்றதுனால அவருக்கு வந்து பிரசிடென்ட் பதவியை கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ கிறிஸ்டியனை தவிர வேற ஒருத்தர் அந்த பதவிக்கு வர முடியாது லெபனான்ல. அதனால என்னாச்சுன்னா இதுக்கு முன்னாடி பெரிய அழுத்தம் ஹெஸ்புல்லா தரப்புல இருந்தோ மற்ற தரப்புல இருந்தோ ஒரு அழுத்தம், பிரசிடென்ட் இல்லாம தான் ரன் ஆயிட்டு இருந்தது. ஆனா சமீப காலமாக அமெரிக்கா, பிரான்ஸ் எல்லாம் ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு அமெரிக்கா சொல்லப்படுகிற ஒரு நபரை அங்க அதிபர் கட்டிலில் உட்கார வைக்க வேண்டும் என்று பெரிய அளவுக்கு அழுத்தம். ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு நான் நம்புங்க நம்பினாதான் சொல்ற மாதிரி சொல்லியிருந்தேன். யார் அப்படின்னா ஓஸ்டசின், பைடனுடைய ஒரு ஆள் ஓஸ்டசின் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நான் கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி உடனடியாக லெபனான் எல்லையிலிருந்து வெளியேறுங்கள், இல்லைன்னா நடப்பதே வேறுன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு பேசினாங்கன்னு டைலாக்லாம் பேசினார்ல. ஆக்சுவலாக அவர் போனது அதுக்காக இல்லை, அதிபரை ஃபிக்ஸ் பண்ணதற்காக போயிருக்காங்க. ஸோ இவர் யார் அப்படின்னா ஒரே ஒற்றை வரியில இந்த டைலாக்கை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கங்க்ராச்சுலேஷன் பண்ணியிருக்காங்க. புதிய பிரசிடென்ட் நிச்சயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை நாடுகளை மதிப்பார், ஸ்டெபிலிட்டியாக ஃபாலோ பண்ணுவார், அவங்களோட நாங்கள் குட் ரிலேஷன்ஷிப்பில் இருப்போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் தகவலும் சொல்லியிருக்காங்க. எப்போவுமே ஹெஸ்புல்லா வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுப்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த தடவை வந்து நியூட்ரலைஸ்டாக எதிர்க்கவும் இல்லை ஆதரிக்கவும் இல்லை, அமைதியாக வேடிக்கை பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வரலன்றாங்க. ஸோ பார்க்கலாம். ஆனால் நான் அடித்து சொல்கிறேன், இவர் நூறு பர்சன்ட் இனி அமெரிக்கா பிரான்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அது லெபனானில் நிறைய நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அரசியல் மாற்றங்கள் இனி லெபனானில் நடக்கும். வரக்கூடிய அரசியல் ஜியோ பாலிட்டிக்ஸில் இனி அடுத்த ஒரு மாற்றம் இது இனி ஹெஸ்போல்லா உற்று நோக்கி கொண்டு இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலான்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இன்னும் ஒரு இரண்டு நாளில் உங்களுக்கு அவருடைய மூமெண்ட் எல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சிடும். இல்லை நாளையே இன்னும் சைடில் ஒரு சில தகவல்கள் கிடைக்கும், பார்க்கலாம் பொறுத்திருந்து. அடுத்து நம்ம நேராக உக்ரைன் கிட்ட போயிடலாம். என்ன, லாய்டு அஸ்டின் அவர்கள் அங்கே நாடையே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. இருந்தாலும் அவருக்கு அதெல்லாம் கவலை கிடையாது. இங்கே வந்து ஃபைனலாக இறுதியாக இன்னொரு பன்னெண்டு நாள் பக்கம் இருக்குது. அந்த பன்னெண்டு நாளுக்குள்ளார உக்ரைனை ஸ்ட்ராங் பண்ணணும், வலுப்படுத்தணும். ஒரு மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் பக்கம் ஃபஸ்ட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் அது கொடுக்க முடியல. ஃபைனலாக சொன்னால் ஐநூறு மில்லியனுக்கான உதவிகளை வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. ஐநூறு மில்லியனுக்கான உதவிகள் மட்டும் இல்லாமல் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தில் பொருத்தி சுடுவதற்கான குண்டுகளையும் வந்து பெரிய அளவுக்கு கொடுக்குறோம். அது இல்லாமல் உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கன்சர்ன், செக்யூரிட்டி கன்சர்ன் அப்படின்னா நாங்கள் இல்லைனாலும் அமெரிக்கா உதவி பண்ணாலும் உக்ரைன் வந்து தனித்து நிற்பதற்கான முழுமையான பவரை நாங்கள் கொடுக்க போறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஒட்டுமொத்தமாக எல்லா நாடுகளும் இணைந்து நூற்றி இருபத்தி ரெண்டு பில்லியன் அளவுக்கு நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் குறிப்பாக அமெரிக்கா மட்டும் ஒரு முப்பத்தி மூணுலேருந்து ஒரு I think ஒரு அறுபத்தி ஆறு பில்லியன் சாரி அறுபத்தி ஆறு பில்லியன் பக்கம் நாங்கள் மட்டுமே தனிப்பட்ட முறையில் கொடுத்துருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் தனது உரையில் நாங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கிறோம், குருக்ஸ் ரீஜியனில் இந்த வெற்றி ரஷ்யாவே அலண்டு போயிருக்காங்க, ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ரஷ்ய வீரர்கள் அந்த ஒரு பகுதியில் மட்டும் இழந்திருக்கிறாங்க. பெரிய நாடுன்னு சொன்னாங்க, ஆனால் எங்ககிட்ட வீழ்ந்து கிடக்கிறார்கள், இதுவே நம் வெற்றிக்கான முதல் படி அப்படின்லாம் சொல்லிட்டு வீர வசனம் பயங்கரமாக வந்து பேசியிருக்கிறாங்க. இதில் என்ன அடிஷனல் தகவல் என்ன அப்படின்னா, இப்போ புதுசாக வந்திருக்கிற காஜா கலாஸ் அவர்கள் இதுக்கப்புறம் அமெரிக்காவே உதவி செய்யலைன்னா கூட நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கோம், இனிமேல் நான் பொறுப்பேற்றுக்கிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ தான் ஜெர்மனி ஒரு டைலாக் சொன்னாங்க, ஏன்னா நேட்டோ நாடுகள் உருவாகுவதற்கு பெரிய அளவுக்கு நிதி உதவி முக்கால்வாசி கொடுக்கறது அமெரிக்கா, மீதி கால்வாசியில் தான் அந்த இந்த மொத்த நாடுகளும் சேர்த்து வளர்த்திட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்தோடனே நல்லா ஃபண்டு நயா பைசா கொடுக்க மாட்டேன், சலோ சலோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரா அப்படின்னா இவங்க ஒவ்வொரு நாடும் ஜிடிபியிலேருந்து அஞ்சு பர்சன்ட் போடணும். இப்போ அதை மெயின்டைன் பண்ணணும்னா எல்லா நாடுகளும். இப்போ அமெரிக்கா வந்து நான் கொடுக்கல அப்படின்னு சொன்னேன், ஏற்கனவே இங்கே ஜெர்மனி பொருளாதாரம் ஆடி போயிட்டு இருக்கு, இதில் நான் எங்கேருந்து அஞ்சு பர்சன்ட் கொடுக்கறது, நாங்களே ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு தெரியல, ஓல்ட் ஷால்ஸ் அவர்கள்லாம் போங்கப்பா போய் வேலையை பாருப்பா அப்படின்ற மாதிரி வந்து மனசுக்குள்ளே வெதும்பி ஒரு பேட்டியாக கொடுத்துட்டாரு. இதில் என்ன இவங்க வந்து பெருசாக எங்கள் உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க, நாங்கள் தட்டி கட்டி காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மேபி இருக்கலாம், யார் பார்த்தாங்க எந்த பொ எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிச்சயம் இந்த போர் முடிவுக்கு வரும், எங்களோட நடவடிக்கையை பாருங்கள் அப்படின்னு இருக்காங்க. இதில் அடிஷ்னலாக ஹங்கேரி தொடர்ந்து எங்களுக்கு கேஸ் கிரைசிஸ் பெரிய அளவுக்கு இருக்கிறது, அதற்கு மிக முக்கிய காரணமே ஐரோப்பாவுக்கு ஒரு அதாவது ஐரோப்பா நாடுகளுக்கு ஒரு இழப்பு ஏற்படும் பட்சத்தில் அந்த இழப்புக்கு முக்கிய காரணமான நாடுகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் இன்னும் ஏன் நடவடிக்கை எடுக்கல, ஒரு டிராஃப்ட் சொல்யூஷனை கொண்டு வாங்க, இல்லை அவர்கள் மீது கண்டன குரல்களை எழுப்புங்கன்னு சொல்லிட்டு ஹங்கேரி தனது குரல்களை எழுப்பியிருக்காங்க. உக்ரைன் நாங்கள் பழி வாங்காம விட மாட்டோம்னு சொல்கிறாங்க. அங்கேயே ஒரு கலரியாக இருக்குது, அங்கே எங்கள் நாட்டை பிடிச்சிருவாங்க, கிரீன்லாந்தை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டென்மார்க்கினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அவசர அவசரமாக கூட்டத்தை கூட்டுறாங்க. ஜெர்மனி ஒரு பக்கம் அவசர அழைப்பு கொடுத்துருக்காங்க. எங்கேயோ பெரிய பிரச்சனை ஆகும்போது ஆர்மீனியா அன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் ஐரோப்பாவில் இணைவதற்கான அப்ளிகேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேபினெட்டில் நிக்கோலஸ் பாஷ்யம் அவர்கள் வந்து ஒரு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே அசர்பைஜானுடைய தலைவர் ஆலியோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்க, வர வர உங்கள் நடவடிக்கை சரியில்லை, ஐரோப்பா கிட்ட சேர்ந்தீங்கன்னா நாங்கள் அடிச்சிடுவோம் உங்களைன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, ஏற்கனவே அவங்க பிரச்சனை ரொம்ப அதிகமாயிடுச்சு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, cool down baby, cool down அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை நான் பார்த்து முடிச்சிடலான் இருக்கேன். ஒன்று, ஐரோப்பாவில் இன்று ஜெர்மனில் இருக்கக்கூடிய அலைஸ் வைடல் அவங்க ஏஎஃப்டி கட்சியினுடைய தலைவர்கிட்ட எலான் மஸ்க் அவர்கள் நேரடி உரையாடல் நடத்தினாங்க. அந்த உரையாடலை நிறைய மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து அறைகோல் விடுத்திருக்காங்க. எலான் மஸ்க் ஐரோப்பாவை தூங்க விடாமல் பெரிய அளவுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறார். யூகே தடுமாறிட்டு இருக்கு எலான் மஸ்க் கொடுத்த நெருக்கடினால. கிறிஸ் ஸ்டார்மர் வந்து என்னதான் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைஞ்சிருந்தாலும் பாகிஸ்தான்லேருந்து வந்த மக்கள் பெரிய அளவுக்கு இங்கே அதாவது பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்க, அவர்கள் மீது நீங்கள் விசாரணை பண்ணலாம், என்ன நாடுன்ற மாதிரி சொன்னார் இல்லையா? அந்த கருத்தின் அடிப்படையில் எல்லா நாடுகளும் மண்டை பிச்சுட்டு இருக்காங்க. இந்த மனுஷனை என்ன பண்ணுறது, எப்படி பொருளாதார போடுறது, இல்லை ட்ரம்ப் வேற கோச்சுக்குவாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு நாடு ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்காங்க எலான் மஸ்க் அவர்களுக்கு. யார் அப்படின்னா ஜார்ஜியா மெலோனி அவர்கள். அதனால தான் ஃபைனலாக கூட அவங்க போய் ட்ரம்ப் அவர்களை பார்த்துட்டு வந்தாங்கல்ல. அதாவது எலான் மஸ்க் அவர்கள்கிட்ட ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியனுக்கான ஸ்பேஸ் எக்ஸ் என்கிரிப்டட் கம்யூனிகேஷன் டீலை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஸ்பேஸ் எக்ஸ் கம்யூனிகேஷன் டீல் எல்லாமே இனி அவசர காலங்கள்லாம் இருக்கட்டும் காலங்களாக இருக்கட்டும், இல்லை டிஃபென்ஸ் கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், எல்லா வகையிலையும் நாங்கள் முழுமையாக ஸ்பேஸ் எக்ஸை வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. இது கொஞ்சம் தயங்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் எலான் மஸ்க் அவர்கள்கிட்டையும் ட்ரம்ப்போடையும் இணைந்து எங்கள் நாடு பயணிப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் அப்படின்னு ஜார்ஜியா மெலோனி அவர்கள் முடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே அவங்க ஃபாரைட் கொள்கை உடையவர்கள். சமீப காலமாக ட்ரம்ப் அவர்களும் ஃபாரைட் கொள்கை உடையவர். எலான் மஸ்க் அதை விட மிகப்பெரிய ஃபாரைட் கொள்கை உடையவர். ஏன்னா தொடர்ந்து அவருடைய பதிவுகள் எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா இஸ்லாமுக்கு எதிரான தனது பதிவை வந்து மிகப்பெரிய அளவுக்கு முடுக்கி விட்டிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். அதனால இவங்க அந்த பக்கம் சேரல பெரிய ஆச்சரியம் இருக்காது நம்மளுக்கு. அதாவது ஜார்ஜியா மெலோனி அவர்கள் அந்த பக்கம் சேர்ந்ததில் மீதி எல்லாம் ஆல்மோஸ்ட் யாரெல்லாம் எதுக்குறாங்களோ ஒவ்வொரு நாடாக காலியாவாங்க. பட் அவங்க காலியாக காலியாக அங்கே ரஷ்யாவுடைய வலு கரம் வந்து வலு சேர்க்கும் என்பதுதான் பிரதான உண்மையும் கூட. ஃபைனலாக ஒரே ஒரு தகவல், அமெரிக்காவுடைய செனட் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் மீது பொருளாதார தடை வகுப்பதற்கான முழு வேலையில் இறங்கி இறங்கிட்டாங்க. நாளையோ நாளை மறுநாளோ அல்லது ட்ரம்ப் வரதுக்குள்ளார தனது இதை வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க. ட்ரம்ப்புமே வந்து பதவி ஏற்றுக்கிற முத நாளே நூறு பேர்த்த வந்து நாடு கடத்துறாங்களாம். நூறு பேருமே ஆல்மோஸ்ட் பாலியல் துன்புறுத்தலுக்கு, அதாவது துன்புறுத்தல் செஞ்ச நபர்கள், ரேபிஸ்ட் நபர்கள்னு நம்ம சொன்னாங்க. அவங்கள எல்லாத்தையும் நாடு கடத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.